முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு நான்கு அல்லது ஐந்து ஓய்வூதியங்கள் வழங்கப்படுகிறது என தேசிய மக்கள் சக்தியின் மாத்தறை மாவட்ட வேட்பாளர் உப்புல் குமாரப்பெரும குற்றம் சாட்டியுள்ளார். மாத்தறை மாவட்டத்தில் நேற்று நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டத்தில் இதனை தெரிவித்த அவர், ஜனாதிபதி தேர்தலின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மக்களுக்கு மூன்று வாக்குறுதிகளை வழங்கினார். அதாவது நாட்டின் அரசியல் கலாசாரத்தை மாற்றி நாட்டை நிலையான அபிவிருத்தி பாதைக்கு கொண்டு செல்வது, அரசியல்வாதிகள் கொள்ளையடித்த செல்வத்தை மீட்பது, திருடர்களுக்கு தண்டனை வழங்குவது. அடுத்த ஐந்து வருடங்களில் இந்த முக்கிய விடயங்களை நிறைவேற்றுவதற்கு நாம் அரசாங்கத்தை வழிநடத்துவோம். அனுர ஜனாதிபதியாகி ஒரு வாரத்திற்குள் நூற்றி ஐம்பது வாகனங்கள் கையளிக்கப்பட்டுவிட்டன. சட்டம் நியாயமாக பயன்படுத்தப்படும் போது அது அனைவரையும் சமமாக பாதிக்கும். ஆனால் இன்னும் சில விடயங்களை மாற்ற முடியவில்லை. பாராளுமன்றம் செல்ல வேண்டும். மஹிந்த ராஜபக்ஷவுக்கு நான்கு அல்லது ஐந்து ஓய்வூதியங்கள் உள்ளன. அரச ஊழியர் ஐம்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஓய்வூதியம் பெறுகின்றார். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஓய்வூதியம் பெற உரிமையுண்டு. மேலும் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது மனைவிமார்களின் சிறப்புரிமைகள் பறிக்கப்பட வேண்டும். முன்னாள் ஜனாதிபதி ஒருவருக்கு கொழும்பு ஏழில் சொந்தமாக வீடொன்றும் அந்த வீட்டிற்கான பணியாளர்களும் உள்ளனர். காவலர்கள் வழங்கப்படுகின்றனர். நாட்டின் அபிவிருத்தியை புதிய பாதைக்கு கொண்டு செல்வதற்கு புதிய சட்டங்களை உருவாக்குவதற்கு பெரும்பான்மை பலத்துடன் கூடிய பலமான பாராளுமன்றம் தமது கட்சிக்கு தேவை. அதற்காக அரசியலமைப்பை புரிந்து கொண்டவர்கள் குழு ஒன்று இவ்வருடம் பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட வேண்டும் என உப்புல் குமாரபெரும தெரிவித்துள்ளார்.